வணக்கம் நேற்று அது நாங்கள் எதிர்பார்க்காம நடந்த ஒரு அது ஒரு முழுக்க முழுக்க அவங்க பிளான் பண்ணி வந்து தான் அதை நடத்துனாங்க அதை செஞ்சாங்க அண்ணனை கைது பண்ணி கூப்பிட்டு போனது நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல சம்மனை ஒட்ட வரும்போது வராங்கன்றது எனக்கு இன்னி சாரி நான் சாரி நாட் குட் அட் நான் ப்ரெஸ் இது வரைக்கும் மீட் பண்ணதில்லை இது மாதிரி பேசினது கிடையாது இன்றைக்கி அவசியம் வந்துருச்சு அதனால் நான் அவங்க எல்லாரையும் சந்திக்கிறேன் நான் நேத்தே சந்தி சந்திச்சிருக்கணும் அண்ணனையும் என் தம்பி சுபாவையும் அங்கே காவல் நிலையத்தை வச்சுருக்காங்க அவங்க ஈகோல தான் எல்லாத்தையும் செய்கிறாங்கன்றது தெரிஞ்சு தான் நம்ம அமைதியாக இருக்கணும்னு நான் பொறுத்திருந்தேன் அவங்க இரவு வந்துடுவாங்கன்ற ரொம்ப எதிர்பார்ப்பில் தான் நான் இருந்தேன் அவங்க இப்போ ரிமான்ட் பண்ணிட்டாங்க நேற்று இரவு வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க சரி இதுக்கு மேலே நம்ம பேசாமல் என்ன நடந்ததுன்றது உங்ககிட்ட சொல்லிடணும் மீடியாவுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்க நான் எங்களோட சிசிடிவி கவர் பண்ணது கேட்டுக்கு வெளியே அந்த இடப்பட்ட இடத்துல வந்து நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இல்லை சிசிடிவி கவரேஜும் இல்லை அதை கவர் பண்ணி கொடுத்த மீடியாவுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லணும் இன்னொன்று சம்மன் கொண்டு வராங்கன்ற செய்தி எனக்கு வந்தது வரும்போது சரி அன்னைக்கும் இதே மாதிரி தான் கொண்டு வந்தாங்க வளசரவாக்கத்துலேருந்து கொண்டு வந்தாங்க அவர் ஊரில் இருக்காருன்றது தான் வந்தாங்க ஆனால் தெரியாத மாதிரி என்கிட்ட தான் கேட்டாங்க நான் அவர் அவங்கள காத்திருக்க சொல்லி அவர் வந்தக்கப்புறம் சந்தித்து கையெழுத்து வாங்கி எடுத்துகிட்டு போனாங்க அப்போவே வந்து சொன்னார் இவர் ரெண்டு வாரம் முழுக்க எனக்கு தேதி இல்லை அப்படின்னா அவங்க தான் கேட்டு அந்த இருபத்தி ஏழாம் தேதியை கேட்டு வாங்கிட்டு போனாங்க உங்கள் வழக்கறிஞர்கள் வந்து அங்கே வந்து எழுதி கொடுக்கட்டும் அதுக்கப்புறம் இன்னொரு தேதி கொடுத்துக்குறோன்னு சொல்லி அவங்க தான் சொல்லி வாங்கிட்டு போனாங்க நேற்று வழக்கறிஞர்கள் போன போது எழுதி வாங்கிக்கிட்டு உடனே அங்கேருந்து கிளம்பிட்டாங்க சம்மன் எடுத்துகிட்டு ஆனால் தேதி என்னென்னு மொதல் அவங்களுக்கும் தெரியாது மாதிரி வராங்கன்னு சொன்னாங்க சரி வந்தால் இன்ஸ்பெக்டரை நம்ம சந்தித்து பேசி சம்மனை கையெழுத்து போட்டு வாங்கிக்கலாம் தான் நான் இருந்தேன் அப்படி ஒருவேளை எங்கக்கிட்ட கொடுக்க விருப்பம் இல்லைனா வீட்டில் வீட்டில் எல்லோரும் இருந்தாங்க வேறு யார்ட்டையாவது கொடுத்துருக்கலாம் இல்லை என்கிட்டயே அவங்க சந்தித்து கொடுத்துருக்கலாம் அவர் ஊரில் இல்லைன்றது எல்லாருக்கும் அவருக்கு அவங்களுக்கு நல்லா தெரியும் கிருஷ்ணகிரியில் இருக்காருன்றது தெரியும் அவரை சந்திச்சு அங்கே கூட அனுப்பியிருக்கலாம் அங்கே அங்கே இருக்கிற காவல் நிலையத்தில் அனுப்பி கூட அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதுவும் கொடுக்கல வந்தவங்க எதுவுமே சொல்லலை சம்மனை ஒட்டிட்டு போயிட்டாங்க நான் வந்து எனக்கு தம்பி சுபாகர் தான் கூப்பிட்றாரு கூப்பிட்டுட்டு நான் வெளியே வரேன் இந்த மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க நீனா சரி ஒட்டி சரி ஒட்டி இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டு தான் நான் கீழே இறங்கி வரேன் நம்ம வளர்க்கறீங்கன்னு சொல்கிறாங்க சரி காவல் காவல்துறை ஒட்டிட்டு போயிட்டாங்கன்னா நீங்கள் எடுத்துருங்க அது அப்படின்னு சொல்றாங்க எனக்கு அது என்னென்ன பாலியல் குற்றம் பாலியல் குற்றம்னு போட்டு எத்தனை வருஷமா தான் இது சரி இப்போ வந்து நீதிமன்றம் விரைவுபடுத்த சொல்லியிருக்கு அது என்ன இப்போ உடனே அடுத்த நாளே வரணும்னா சரி ஒரு ஊரில் இல்லைன்னு தெரியும் நீங்கள் வேணும்னே செய்கிறீங்கன்றது எனக்கு தெரியும் நான் வீட்டில் இருக்கேன் என்கிட்ட அதை பேசி நீங்கள் பேசிட்டு கூட நீங்கள் ஒட்டிட்டு போயிடலாம் வந்து யாருமே இல்லாத வீட்டில் வந்து இல்லாத வீட்டில் வந்து ஒட்டிட்டு போன மாதிரி நீங்கள் ஒட்டிட்டு போயிட்டீங்க நான் வந்து வெளியே வந்து பார்க்குறேன் தம்பி இது மாதிரி சொல்கிறாரு ஒட்டிட்டாங்க நீனால் அப்புறம் ப்ரெஸ் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாங்க எனக்கு எனக்கு ரொம்ப அன்சியாக இருந்தது உங்கள் முன்னாடி வர்றதுக்கு நான் அது நைட் ட்ரெஸ்ஸில் இருந்தேன் நான் வெளியே வரல சரி தம்பியை தான் கிளி கிளிங்க தம்பி இல்லை போலீஸ் போனோம் போலீஸ் போலீஸ் போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார் அதனால நான் கிளிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேன் அவரை நான் படிக்கிறதுக்காக கிளிக்க சொன்னேன் அவர் கிழிச்சி என்கிட்ட கொழந்தை கொடுத்தாரு கொடுத்துட்டு நான் அந்த உள்ளே உட்காந்து அது ரெண்டு மூணாக கிழிஞ்சதுனால உட்காந்து அதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் அந்த தேதியை எனக்கு அந்த தேதியை பார்த்துட்டே வந்து அடுத்த நாளே வர சொல்லியிருக்காங்களே அன்றைக்கி இவங்க அப்படி ஒத்துக்கலையே அப்படின்னு அப்படி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த தேதியை பார்த்துட்டு இருக்கேன் அப்போ தான் நான் எனக்கு தெரியல நடந்தது என்னென்ன எனக்கு தெரியல இந்த கேட்டுக்கு உள்ளே தான் அது கேட்டுக்குள்ளே நடந்தது கே நாங்கள் உட்காந்து பார்க்கணும் கேட்டு திறந்தது மட்டும் கேட்டுச்சு பார்த்தேன் நான் எடுத்த உடனே ஒரு பிரவீனோட சத்தம் என்ன நீ தள்ளுறியா என்ன நீ தள்ளுறியான்னு ஒரே சத்தம் எனக்கு எனக்கு நான் இது சுத்தமாக நாங்கள் எதிர்பார்க்கல சம்மன் கொடுத்தாங்க நாங்கள் சம்மனை வந்து எடுத்து வச்சு நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம் அவ்வளோதான் நான் சுத்தமாக அதை எதிர்பார்க்கல அப்புறம் அவங்ககிட்ட தள்ளிட்டு போகிறாங்க செய்கிறாங்க நான் அங்கே அப்புறம் நான் அண்ணன் இப்படி இழுத்துட்டு போகும்போது தான் நம்ம எப்படி சும்மா இருக்கிறது நம்ம வீடு நாங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும் நாங்கள் வந்து இது கட்சியோட குடும்ப மாதிரி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பயணிக்கிறோம் எங்களை விட கூட இருக்கிறவங்க மேலே கையை தான் எங்களுக்கு இன்னும் கோம்ன்றதும் நல்லா தெரியும் மென்டலி எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணணும் அப்புறம் வந்துட்டு அவரை கூப்பிட்டு போறாங்க நான் வெளியே வர்றேன் வெளியே வந்து பார்த்தா அவரை அவர் ஒரு ஒரு ரிட்டையர்ட் ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவரு அவரை வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு குப்பை மாதிரி நீங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தீங்க அவர் எப்படி உள்ள தூக்கி போடுறாங்க அவர் என்ன அவர் இங்கே செக்யூரிட்டியாக இருக்காரு நம்மளுக்கு பாதுகாவலராக இருக்காரு அவருக்கு கன் வச்சிருக்கிறதுக்கான லைசன்ஸ் வச்சிருக்காரு அவர் அதை கையிலேயே எப்போவும் வச்சிருக்காரு தன் பையில எப்பவும் வச்சுருக்காரு அவரை அப்படி உள்ள தூக்கி போட்டு கொண்டு போறீங்க நான் பார்த்துட்டு நான் போகிறேன் எனக்கு முதல் என்ன நடந்ததுன்னு தெரியாது நான் போய் அவர் பிரவீணன் ஆனும் போது இன்ஸ்பெக்டர் ஆனும் போது அவர் சொல்றாரு பாருங்க என்ன நடந்தார் என்ன பண்ணிட்டாரு பாருங்கன்றாரு அப்போ சட்ட கசங்கி இருக்கு அது கொஞ்சம் கலைஞ்சிருக்கும் நான் அண்ணன் எதுவும் தள்ளிட்டாரோ இல்லை வார்த்தை எதுவும் தப்பாக பேசிட்டாரோன்ற ஒரு எண்ணத்தில் தான் சரி சாரி சார் நீங்கள் விடுங்க சார் நான் இது அவங்க கைதளவுக்கு கொண்டு போவாங்க ரிமாண்ட் பண்ணுவாங்க நம்ம துளிய அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே இல்லை ஆனால் இவங்க வந்து அதை ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க முதலே ஸ்கிரிப் பண்ணி தான் வந்திருக்காங்கன்றது நல்லா தெரியுது ஏன்னா வளசவாக்கம் காவல்துறை அவங்க வந்து ஒட்டுனது போ ஒட்டுனதோட கிளம்பிட்டாங்க அவங்க உடனே கொஞ்ச நேரத்துலேயே நீலாங்கரை போலீஸ் இங்கே உடனே வந்து அதை பார்க்கணுன்ற என்ன தேவை இருந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா நாங்கள் எப்போ அதை கிழிச்சிருந்தாலும் உடனே கிளிக்காட்டியும் மாலையில் கிழிச்சிருந்தாலும் நீங்கள் இந்த வேலையை பண்ணியிருப்பீங்க யார் கிழிச்சதுன்னு சொல்லி வந்து கூட்டு போயிருப்பீங்க அண்ணன் அமல்ராஜனை கிழிக்கவும் இல்லை அவர் அங்கே நின்னவரை அவர் தள்ளவும் இல்லை ரொம்ப நன்றி மீடியாக்கு உங்கள் எது சரியாக கவர் பண்ணியிருந்தது அவர் எதுவுமே பண்ணலை அவர் நிறுத்தி கதவு கேட்டை திறந்து கேட்குறாரு கேட்டதோடு பிரவீன் தான் தள்ளிகிட்டே உள்ளே வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணுன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் கூப்பிட்டு போகிறாங்க அப்போ தான் நான் நீங்கள் எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சாரி எங்களுக்கு எங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்து அவர் இந்த கைதாயிடுவார் இந்த கைதாயிருவார்னு சொல்லிட்டுருக்கு நாங்கள் எல்லாத்துக்குமே துணிஞ்சு தான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னு தான் அவர்கிட்ட சாரி சார் நீங்கள் விடுங்க சார் அவர்னு சொல்லி நான் கேட்குறேன் அவங்ககிட்ட போய் இப்போ இப்போ நான் இப்போ நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சுருக்காருன்னு இவங்க எல்லாேருமே பிளான் பண்ணி எல்லோரும் சேர்ந்து தான் செஞ்சிருக்காங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்கள ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணோன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தார் எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என் கிட்ட நான் சொன்ன நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணுன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசியாக அந்த வெளியே வர்றதுக்கு அதனால் நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன்னா இல்லை நீங்கள் அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான் தான் கிளிக்க சொன்னேன் இதில் என்ன பயம் இருக்குது நீங்கள் சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமாக என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்லை மீடியா இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மனை அசிங்கப்படுத்துறீங்களா எங்க அவர் மக்களுக்காக நேர்மையாக நான் வந்து அழுத்தி சொல்கிறேன் நேர்மையான ஒரு தலைவர் எதுக்கும் எதுக்கும் அஞ்சாத ஒரு தலைவர் அவரு எவ்வளோ வழக்கை பார்க்குறாரு அவர் நாங்கள் எங்களுக்கு என்னங்க பயம் அவர் நான் நான் எங்கள் சின்ன நான் அப்பா அப்பாவும் சிறைக்கு போனதை நான் பார்த்துருக்கேன் என்ன சிறையில் எனக்கு என்ன பயம் எங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் பயம் கிடையாது நீ ஒட்டிட்டு நீங்கள் சம்மன் ஒட்டுறீங்க சம்மன் யாருக்காக ஒட்டுறீங்க எங்களுக்கு தானே நீங்கள் செய்தி கொடுக்குறீங்க நான் அந்த சம்மனை தம்பியை நான் கிழிக்க சொல்கிறேன் நான் வெளியே வர்றதுக்கு தான் இல்லை நான் கிழிச்சிருப்பேன் நான் பண்ண ஒரே தப்பு அவரை கிழிக்க சொன்னது நான் வந்து அவரை வந்து கிழிக்க சொன்னேன் எடுத்துக்கொள்ள என்கிட்ட எடுக்க முடியலன்னு சொன்னார் அதை வந்து கிளிங்க தம்பி கிழிஞ்சு என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னேன் நான் அதை நான் அதை பார்க்குறாங்க பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இதெல்லாம் நடக்குது அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இந்த இசை வரும்போது நான் தான் சொல்கிறேன் இல்லை நான் தான் சொன்னேன் நீங்கள் போங்க நான் வந்து நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்கிறேன் முடியாது நீங்கள் வந்து அவரை அனுப்பலைன்னா நாங்கள் ஃபோர்ஸ் இறக்குவோன்றாங்க எங்கள் ஃபோர்ஸ் இறக்கி நீ எங்கள் தம்பியை கைது பண்ணுற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டார் அவர் இது முழுக்க முழுக்க காவல்துறை வந்து திட்டமிட்டு பண்ணுது இது நீலங்கரை காவல்துறை அவங்க மொத்தமாக சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் பிரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவர் ஏன்னா நாங்கள் அந்த எங்கள் எங்கள் வீடை முற்றுகையீடு போதும் நம்ம தம்பிங்கெல்லாம் அமைதியாக அங்கே இருக்காங்க உள்ளே போக சொல்லுங்கள் உள்ளே போக சொல்லுங்கள் உள்ளே போக சொல்லுங்கன்னு அவர் இது நம்மளை தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மளை வந்து வீடு முற்றுகையீடு வரும்போது எங்கள் அண்ணனோட வண் சசியனோட வண்டியை வந்து பின்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃபிஆர் போட்டாங்க இப்போ நேற்று போய் கேட்கும் போது எஃப்ஐஆர் போட்டுவிட்டோம் நாங்கள் க கைது பண்ண பத்து பேரில் அவர் ஒருத்தர்னு சொல்கிறாங்க எ எத்தனை நாள் போய் அங்கே அவங்கள போய் பார்த்துருக்கோம் ஒரு ஒரு நடவடிக்கையும் அவங்க எடுக்கலை இப்ப என்ன அன்னைக்கும் அவர் அதே தான் பண்ணார் அப்ப இருந்தே அவருக்கு வந்து எங்களுக்கு வந்து அந்த சந்தேகம் தான் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டில் வந்து ஏதாவது இந்த மாதிரி கையை வைக்கணும்ன்றது அவரோட எண்ணம் வீட்டில் இருக்கிற நேரடியாக அவர் பண்றதை விட வீட்டில் இருக்க கூட இருக்கிறவங்களை பண்ணும் போது அந்த டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆக்கணும்ன்றது அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளோ இப்படி நடந்துக்குவாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்லை இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டு வந்திருக்காங்க கொண்டாந்துருக்காங்க மரியாதையாக பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படி தான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டில் இருக்கேன் இல்லை என்கிட்ட சொல்லிட்டாத அவங்க ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டில் இல்லாத இல்லாத வீட்டில் அவங்க ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதான் அதுக்கப்புறம் தான் நான் வந்து அவர் ஃபோர்ஸ் இறக்குவோம் அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு நல்லா தெரியும் நம்ம இருந்து நம்ம கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சிடைஸ் பண்ணனும் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கையை வைக்கணுன்றதை அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிருச்சு அதனால தான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்கள் போங்க நம்ம பார்த்துக்கலான்னு சொல்லி ஆனால் இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன் அவங்க இதோ வந்துருவாங்கன்னு நான் நான் நினச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்கள் நீதிமன்றத்துக்கு மேலே நாங்கள் ரொம்ப அதிக மரியாதை வச்சுருக்கோம் நம்பிக்கை வச்சுருக்கோம் நாங்கள் அவங்க அவங்கள விரைவில் எடுத்துருவோம் இது நாங்கள் அவர் மேலே மனித உரிமையிலேயும் நாங்கள் வந்து நாங்கள் வழக்கு தொடருவோம் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேலே அப்படி அவங்க கையாண்டிருக்கவே கூடாது அவர் இங்கே இருக்கிற அவரோட வேலையை தான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையாக அவர்கிட்ட பேசி உள்ளே வந்திருக்கணும் என்ன கிழிச்சதுக்கு நீங்கள் அப்படி ரியாக்ட் பண்ணுவீங்களா நீங்கள் நீங்கள் மரியாதையாக பேசி உள்ளே வந்து யார் கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசியிருக்கலாமே ஏன் மேடம் கிழிச்சிங்கன்னு என்கிட்ட கேட்டிருக்கலாமே என்னையே கைது பண்ணிட்டு போங்க இல்லாட்டி தான் கிழிக்க சொன்னேன் நான் தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சார் நேற்று இதை பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோவில் இருக்காருன்றது நம்மளுக்கு நல்ல புரியும் எனக்கு போது தெரியல மீடியாவுக்கு ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் மீடியாவில் தான் அந்த வீடியோ பார்க்கும் போது தான் அண்ணன் ஒன்றும் பண்ணலை அவர் சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தள்ளுறியா நீ என்ன பண்ணுறியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு ட்ராமா எல்லாமே ஒரு ட்ராமா பண்ணி தான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமாக நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்ல நீ சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமாக உண்மையிலேயே எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்கள் பண்ணுங்க நீங்கள் பண்ணுங்க அவர் ஒன்றுமே பண்ணாதவரை நான் நான் நீங்கள் அதில் சாரி கேட்டாங்க சாரி கேட்டாங்க என்னங்க நான் எங்க அண்ணன் எதுவும் பண்ணிட்டாருங்க எனக்கு ஒன்றும் புரிதல் இல்லாம தான் நான் வந்து எனக்கு ஒன்றுமே புரியலை நான் வந்து சாரி சார் நீங்க விடுங்க சார் அவரை அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன் இதுதான் நேற்று நடந்தது நான் நேற்று இதை பேசாத காரணம் அந்த ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிருவாரோ நம்ம நம்ம ஆளுங்க அங்கே இருக்காங்கன்ற ஒரே தான் நான் அமைதியாக இருந்தேன் இன்றைக்கி இதை கட்டாயம் பேச வேண்டிய சூழல் வந்துருச்சு அவங்க ரிமாண்ட் பண்ணிட்டாங்க அது என்ன அவங்க அவங்கள வேலை செய்ய விடாமல் தடுத்ததா சுபா மேலேயும் ஏன்னால் அவங்க ஒட்டும் போது சுபா எதுவுமே பண்ணலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க யாருமே எந்த மறுப்பும் தெரிவிக்கலை அவங்க ஒட் நான் இருந்தேன்னா மறுப்பு தெரிவிச்சிருப்பேன் ஒட்டாதீங்கன்னு நான் சொல்லியிருப்பேன் ஆனால் சுபா எதுவுமே சொல்லலை அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க ஸோ அந்த மறுப்பும் தெரிவிக்கலை அவங்கள வேலை செய்ய விடாமல் சுபா தடுக்கவே இல்லை இன்னொன்று ஆயுதத்தை காட்டி மிரட்டினாங்க இருக்குன்றத அவங்க மேன் ஹேண்டில் பண்ணும்போது அதை சொல்லிடணுன்றதுக்காக அவர் சொல்லி எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவர் தான் எடுத்து கொடுக்கறாரு அதுவும் மீடியா கவர் பண்ணீங்க அது அவர் தான் எடுத்து கொடுக்கறாரு சுபா வந்து துப்பாக்கியை காட்டி மிரட்ட சொன்னதா அவர் வந்து மிரட்ட சொன்னதா சொன்னதாகவும் இவர் மிரட்டினதாகவும் இன்னொரு வழக்கு நடிகையை அவங்க ரொம்ப நாளாக முயற்சி பண்றாங்க நம்ம நீதிமன்றத்துக்கு போயிருந்தோம் நீதி அங்கே ஹைகோர்ட்டில் வந்து அது டிஸ்மிஸ் ஆயிடுச்சு நம்ம இப்போ அப்பீல் போயிருக்கோம் நம்ம அவங்க மூணு வாரத்தில் விசாரணை பண்ணி முடிக்க சொல்லியிருக்காங்க ஏறு ஏற்கனவே ஒரு மூணு மணி நேரம் போய் விசாரணைக்கு போயிட்டு தான் அவர் வந்திருக்காரு எல்லாத்தையும் எழுதியும் கைப்பட எழுதியும் கொடுத்துருக்காரு இதுக்கு மேலே அவங்க அவங்களோட இதுக்கு அவர் கட்டுப்பட்டு வருவார் அவர் சொல்லியிருக்காங்க அவர் போவார் ஏன்னா நம்மளுக்கு பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது அவர் கட்டாயம் போவார் அவங்களை எதிர்கொள்வார் விசாரணைக்கு எல்லாம் உடன்படுவார் அவங்க நீங்கள் நீ அது மாரி மரியாதையாக அவர் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி நடக்கும் ஆனா அவங்க அதுக்காக அத்துமீறி இதெல்லாம் பண்ண கூடாது நாங்க காவல்துறை மேல ஒரு மரியாதை வச்சிருக்கோம் நீங்களும் அவர் எத்தனை லட்சம் பேரை நம்பிக்கையை வாங்கி அவர் முப்பத்தஞ்சு லட்சம் பேரோட வாக்க வாங்கி மக்களுக்காக நேர்மையா எதுக்கும் பயப்படாம நிக்கிற ஒரு தலைவரை என்ன ஒரு மரியாதை இருக்கு உங்களுக்கு என்ன மரியாதை இருக்கு கூட இருக்கு அவங்களுக்கு அவரை நம்பி ஓட்டு போட்டவங்களை நீங்க என்ன மரியாதை கொடுக்குறீங்க யாரை நீங்க முடக்க நினைக்கிறீங்க அந்த மாதிரி எத்தனை நாளா பேசிட்டு இருக்கு

அவர் அதுக்கெல்லாம் அவர் ஊரில் இல்லைன்றது அப்போவே அவர் சொல்லிட்டார் இவங்களாதான் இந்த தேதி இருபத்தி ஏழாம் தேதி கொடுங்க நீங்கள் வந்து எழுதி கொடுங்கன்னு அவங்களா தான் சொல்கிறாங்க நம்ம வழக்கறிஞர் போய் இன்னொரு அவங்க அடுத்த நாளே போடணுன்னு என்ன இருக்குது ரெண்டு வாரம் அவர் ஊரில் இல்லை தொடர் பயணம் அவர் வந்து எங்கே ஓடி போயிட போகிறாருங்க ஒரு நாளைக்கு மூணு தடவை ப்ரெஸ் மீட் பண்ணுறாருங்க கணவர் எங்கே இருக்காருன்னு எல்லாருக்குமே தெரியும் எல்லாருக்குமே தெரியும் இன்னைக்கு அண்ணன் இந்த ஊரில் இருக்காராமே அது அங்கே இங்கே இந்த ஊரில் இருக்கார் போல் இருக்குது அங்கே இருந்து ப்ரெஸ் மீட் கொடு எல்லாருக்குமே தெரியும் நீங்கள் என்ன எங்கே ஓடிய போய் போயிட போகிறாரு எங்கள் எவ்வளோ வழக்கு இருக்குது எவ்வளோ எதிர்கொள்கிறார் அவர் ஓடியா போயிடுறாரு வந்து சொன்ன தேதியில் அவர் வருவார் அவர் ஒத்துக்கிட்ட தேதியில் அவர் வருவார் இன்னைக்கு ஒரு தேதி கொடுத்துருக்கீங்க அது என்ன என்னன்னா அவர் பேசி முடிவெடுத்து அவங்க எல்லாம் பண்ணுவாங்க இல்லை அது அவங்க சர்வ அவங்க சர்வ் பண்ணிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் அதை நம்ம எடுக்கிறது தவறு இல்லை அது அவங்க அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுட்டு போயிட்டாங்க அவங்க எனக்கு தெரிஞ்சால் அவங்க நியாயம் என்கிட்ட கொடுத்துருக்கலாம் அதை சரி வீட்டில் வீட்டில் யார்த்தையோ கொடுத்துருக்கலாம் அவங்க கொடுக்கல அவங்க ஒட்டிட்டு போயிட்டாங்க அதை நாங்கள் எடுத்துகிட்டோம் அது தவறு இல்ல நிறைய வந்துகிட்டே இருக்கு தம்பி வந்துட்டே இருக்கு கேட்டை வேற சுத்தம் பண்ணணும் அது நல்லா ஒட்டிடுறாங்க கிழிக்க வேண்டியது இருக்கு இதனால நாங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போய் உள்ள வச்சு படிச்சுட்டு திரும்ப கொண்டு வந்து வெளியே வச்சிருவோம் நாங்கள் கிளிக்கெல்லாம் இங்கே தான் இருக்கு வச்சுக்கோங்க இன்னும் ஒட்டுங்க இது ஒட்டுங்க நல்லா இருக்கு இருக்கட்டும் ஆனால் கேட்டு ரொம்ப பாலாக நாங்கள் சுத்தம் பண்ண முடியல அதனால அது அவர் பேசிக்குவாங்க வழக்கறிஞர்கிட்ட பேசிட்டு காவல்துறையில் அவங்க பேசுவாங்க யார் தம்பி ஆ நான் பேசுனேன் அவரு நீ தைரியம் எனக்கு என்னென்ன தம்பியை வந்து அப்படி கூட்டு போயிட்டாங்க அண்ணனை நம்ம கண்ணு முன்னாடி அப்படி கூட்டு போயிட்டாங்க எனக்கு நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க அதுவும் வீட்டில் வந்து இதை பண்ணுவாங்க ஒரு தலைவர் வீட்டில் ஒரு இப்படி பண்ணுவாங்கன்றது நான் துளியே எதிர்பார்க்கல அவங்க நம்மளுக்கு ஒன்றும் அடிப்பணிஞ்சு போவேன்னா நேர்மையா நடந்துக்கிட்டா போதும் சரியா நடந்துக்கிட்டீங்கன்னா போதும் உங்க மேலே நாங்கள் மரியாதை வச்சுருக்கோம் அதே மரியாதை நீங்கள் எங்களுக்கு கொடுக்கணும்ல சரியா நடந்துகிட்டீங்கன்னா போதும் நான் நேற்று வருட சொன்னேன் அவர் நீ நீ கவலைப்படாது எனக்கு அவங்க ரெண்டு பேரும் போனது தான் எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது அது அவங்க அவங்களோட இன்டென்ஷனோ தான் நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுறது பிரவீன் வந்து அதை பண்ணிட்டார் டிஸ்டர்ப் பண்ணார் என்ன பண்ணார் அவரை பண்ண முடியல என்ன பண்ணார் ஆனால் நான் வரைக்கும் காத்திருந்தேன் அவர் எப்படியாவது அவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்கன்னு இருந்தேன் அது நடக்கலை பாப்பா இனி நம்ம நீதிமன்றத்து மேலே முழுமையான நம்பிக்கை வச்சு நம்ம நான் நம்ம வழக்கறிஞர்கிட்ட கேட்டு ஏற்கனவே ஒரு புகார் கொடுத்துருக்கோம் வீட்டில் இருந்த ஒரு தம்பி வந்து அதை பார்த்த ஒரு தம்பி வந்து புகார் கொடுத்துருக்காரு பேசிட்டு அதுக்கப்புறம் நான் கொடுக்குறதா என்னன்னு நான் பேசிட்டு முடிவெடுப்போம் பண்ணுறதா தான் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இப்போ அதிகாரிகளுக்கு யார் அழுத்தம் கொடுக்குறதா நீங்கள் நினைக்கிறீங்க அழுத்தம் கொடுக்குற கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க தான் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க அது தெளிவாக தெரியும் இவ்வளோ பிரவீன் ராஜேஷ் எப்படி பார்க்குறீங்க அவர் வந்து ஏற்கனவே வந்து அந்த ராஜீவ்காந்தி அசோசியேஷன் அது அப்படி சொல்கிறாங்க அது அப்படி சொல்கிறாங்க எனக்கு அதுக்கும் எதுக்கும் தொடர்பு இருக்கான்னு தெரியல ஆனால் வந்து அவர் ஒரு ஏதோ ஒரு பர்சனல் மோட்டோ அந்த நேற்று அவர் வந்தது மீடியாவில் தான் நான் பார்க்குறேன் அவர் வேலி அங்கேருந்து வரும்போதே ஏதாவது நான் நான் தான் பெண் தான் அவரோட மனைவி தான் வீட்டில் இருக்கேன்னு தெரியும் நீங்கள் அப்படி எதுக்கு வரணும் நீங்கள் அவ்வளோ நீங்கள் மட்டும் கூட வந்திருக்கலாம் என்கிட்ட பேசியிருக்கலாம் வரும்போதே நீங்கள் பின்னாடி மாஃப்டியில் ரெண்டு போலீஸ் வந்து உள்ளே கதவை தள்ளிட்டு உள்ளே வரணும்னு என்னங்க இருக்குது என்ன நாங்கள் என்ன கதவை பூட்டியாக வச்சுருக்கோம் நாங்கள் என்ன கதவை திறக்க மாட்டோம்னு சொல்கிறோம் உங்ககிட்ட பேச மாட்டோம்னு சொல்கிறோமா நாங்கள் என்ன சொன்னோம் இல்லை எனக்குரியல நீங்க அதை எதிர்கொண்டிருக்கவே தேவையில்லை அது மாதிரி நடந்திருக்கவே தேவையில்லையே இருக்காங்க இதை நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன் நேத்து தம்பியும் சுபா தம்பியும் அமர்ராஜனும் அது மாஜிஸ்ட்ரேட் கிட்டதான் தான் இருக்காங்க இங்க இருந்து அவங்க நேரடியா நீ அங்க காவல் நிலையத்துக்கு கூட்டு போகல ரொம்ப நேரம் நம்ம வழக்கறிஞர்கள் அங்கே காத்திருந்தோம் அவங்க வந்து காவல் நிலையத்துக்கு வரல ஒரு ஒரு பார்க்கில் ஒரு பூங்காவில் கூட்டி போய் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருக்காங்க எதுக்கு எதுக்கு பண்ணணும் தான் எவ்வளோ எங்களுக்கு ஏன் நீங்கள் இதை பண்ணுறீங்க அவங்கள அடித்து அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க வேறு யாரையும் விடலை வழக்கறிஞர் ரூபன் மட்டும்தான் உள்ளே இருந்தார் வேறு எந்த வழக்கறிஞர்களையும் உள்ளே விடலை உள்ளே விடாமல் பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க இரு காவல் நிலையத்தை வச்சியும் இரும்பு ராடு வச்சு கடுமையாக அழைச்சிருக்காங்க இரும்புறாட்ல துணியை சுற்றி அடிச்சிருக்காங்க இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க நீங்க எங்க அன்னைக்கு உங்கள் கண்ணு முன்னாடி அவ்வளோ நடந்துச்சுல்ல நீங்கள் எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க இங்கே கல் எடுத்து தெரிஞ்சாங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க இவங்க நீங்க அடிக்கக்கூடிய அளவுக்கு என்னங்க தப்பு பண்ணாங்க இவங்க தப்பே பண்ணாதவங்க அவங்க தப்பே பண்ணாதவங்க நீங்க தான் பார்த்தீங்கல்ல மீடியாவில் அவர் முடிச்சுட்டு அவர் வர்றாரு பிரவீன் வர்றாரு எப்படின்னாரு அவர் சட்டை தான் கசுங்கச்சுன்னா அதை பார்த்து நான் வருத்தப்பட்ட முதல் சட்டை கசுங்கிறது அவருக்கு என்ன இருந்தது ஒன்றுமே இல்லை ஒரு அடி கூட இல்லை அண்ணனை தான் அடித்தாங்க அமல்ராஜன அடிச்சிருக்காங்க சுபா வைப்பாங்க போகிற வழியிலேயே ஒரு பூங்கால் நிறுத்தி அடிச்சிருக்காங்க அப்புறம் திரும்ப காவல் நிலையத்தில் வச்சு இரும்பு ராடால் அடிச்சிருக்காங்க நேற்று மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ரெண்டு பேருமே அதை சொல்லியிருக்காங்க என்ன அடிக்கிறோம் இதை இதெல்லாம் நீங்கள் இதை எப்படி நாங்கள் நாங்கள் இதை எப்படி சும்மா விடுவோம்னு நீங்கள் நினைக்கிறீங்க ரெண்டு கோடியா யார்கிட்ட இருக்கு யாரு கிட்ட இருக்கு ரெண்டு கோடி அவங்களுக்கு கொடுக்கற அளவுக்கு அப்படி அவங்களுக்கு கிட்ட கொடுக்கணும்னு அவசியமும் இல்லையே சொல்கிறாரே வருவாங்க போவாங்க வருவாங்க போவாங்க இதே தான் அவங்க கிட்ட அப்படியே அப்படியே ஒன்றும் இல்லை தம்பி அது போய் அதான் காவல் காவல்துறை யார் இயக்குறாங்களோ அவங்களே தான் அவங்க ஒரு திட்டம் தான் அவங்க இயக்கிட்டு இருக்காங்க விஜய்கிட்ட கேட்குறீங்களா வெளிப்படையா பேசுங்கன்னு நான் மட்டும் வந்து கேக்குறீங்க யார் எங்கள் காவல் காவல்துறை யார் கட்டுப்பாட்டில் இருக்குது அரசாங்க கட்டுப்பாட்டில் தானே இருக்குது இப்போ இருக்கிற கட்சி த திமுக கட்டுப்பாட்டில் தானே இருக்குது அவங்க தான் செய்கிறாங்க